இந்த மரத்துக்கு ப்ளூமேரியான்னு பேர். நிறைய வீடுகளில் வாசல்கள்லாம் இந்த பூ அழகாக பூத்திருக்கும். அழகுக்காக இந்த மரத்தை கொண்டு வந்து வாசலில் வச்சுருப்பாங்க. ரொம்ப மென்மையான ஒரு மரம் இது. ஒடிச்சா ஒடிஞ்சிரும், பார்க்க தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ஒரு மரம் இது. ஆனால் இந்த மரம் ஒரு கடுமையான கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மரம் நம்ம நாட்டை நேட்டிவாக கொண்ட மரமே கிடையாது. இது அமெரிக்காவை தாயகமாக கொண்ட மரம். இதை அழகுக்காக கொண்டு வந்து நம்ம நாட்டில் அறிமுகப்படுத்தி இந்த மாதிரி அழகாக பூ பூக்குதுன்றதுக்காக மட்டுமே இங்கே அறிமுகப்படுத்தி இப்போ இந்த மரத்தில் எவ்வளவு பூ பூத்தாலும் நிறைய பூக்களை பார்க்க முடியும். ஆனால் காய்களை பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்த செடியை மட்டும் தான் நம்ம கொண்டு வந்தோமே தவிர இதில் மகரந்த சேர்க்கை நிகழ்த்தக்கூடிய பூச்சிகளை நம்ம கொண்டு வரல. அது அமெரிக்காவில் தான் இருக்குது. அப்படி இதில் மகரந்த சேர்க்கை நிகழ்த்தக்கூடிய பூச்சி இல்லைன்றதுனால இதில் காயே உருவாகிறதுல பூ மட்டும் தான் உருவாகுது. ஒவ்வொரு தடவையும் பூ உருவாகி அது காயாக மாறாமல் அப்படியே கீழே உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில நேரங்களில் இதில் நீங்கள் காயை பார்த்துருக்கலாம். நல்லா காஞ்சி போன மாதிரி பச்சையாக முதல்ல வந்து அப்புறம் காஞ்சி போன மாதிரி நீட் நீட்டாக காய்கள் தொங்கும். அப்படி காய்கள் வந்து அதில் நெற்றுக்கள் உருவானாலும் அந்த நெற்றுக்கள் முளைக்க முடியாத மலட்டு நெற்றுக்களாகவே மலட்டு விதைகளாகவே இருக்குது. அதை எடுத்து நீங்கள் தரையில் போட்டால் முளைக்கவே முளைக்காது. ஏன்னா அதில் மகரந்த சேர்க்கையே நிகழல, அதில் கருவே உருவாகலை, அதனால் முளைக்கவே முளைக்காது. இப்படி ஒரு மரத்தை மனிதர்களோட ஒன்றுமே இல்லாமல் வெறும் அழகு தேவைக்காக மட்டுமே நம்ம கொண்டு வந்து இங்கே விட்டு ஒரு மலட்டு மரமாகவே கடைசி வரைக்கும் அதால் ஒரு அதோட இனத்தை பெருக்கவே முடியாமல் இனச்சேர்க்கையே செய்ய முடியாத மகரந்த சேர்க்கையே செய்ய முடியாத ஒரு மரமாகவே நாம் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளோட ஒரு சுயநலத்துக்காக மட்டுமே. இதனால தான் எந்த ஒரு மரமும் அந்தந்த தாயகத்தில் இருக்கிறது தான் நல்லது. வேறு மரங்களை இங்கே கொண்டு வந்து வைக்கிறதுன்றது இந்த சுற்றுச்சூழலுக்கும் நமக்கும் மட்டும் இல்லை, அந்த தாவரத்துக்குமே அந்த உயிரினத்துக்குமே நம்ம நிகழ்த்துகிற ஒரு கடுமையான வன்முறை அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறது.